ஓம் நம சிவாய. இந்த இயந்திரங்களை பாருங்கள். இது எதுக்குன்னா மோகினியை விரட்டக்கூடிய ஒரு இயந்திரம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வித்தை தெரிஞ்சிருக்கணும். ஒரு குருமார்கள் தான் இந்த மாதிரிலாம் செய்ய முடியும், எல்லாராலையும் செய்ய முடியாது. சரிங்களா? அதுக்காக தான் இப்படி ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எச்சனி ஓட்டலாம், பிரம்ம ராட்சத பிரம்ம பிசாசு ஓட்டலாம். மோகினியை பக்காவாக நம்ம இதுலேருந்து அவங்கள காப்பாற்றலாம். ஆக இதை வந்து எங்கே போடக்கூடிய சக்கரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை சுடுகாட்டில் தான் நீங்கள் போடணும். இல்லை கடல் ஓரத்தில் போடலாம், மையானத்தில் போடலாம், இல்லை ஆற்று ஓரத்தில் ஆற்றுங்களில் போடலாம். பார்த்துங்க. நான் எதையுமே மறைக்கலை, எல்லாத்தையுமே வந்து சொல்லி தான் போடுறேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இயந்திரம். இதுக்குள்ள மந்திரங்கள் இருக்குது. ஆனால் தேவைப்படுறவங்க இதை கொஞ்சம் கேளுங்க. எனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக இதை கொடுப்பேன். சரிங்களா? ஒன்று ஒன்று நான் போட்டுட்டு தான் இருக்கேன், உங்களுக்காக நான் செய்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. இது பயங்கரமான ஒரு சக்கரம். இதெல்லாம் ஒரு மாந்திரிகர் தான் இதை பண்ண முடியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. இருக்குன்றது தெரிஞ்சுங்க. ஆனால் நல்லா கற்றுக்கிட்டு இதை பயன்படுத்துங்க. ஏன்னாக்கா இது வந்து கொஞ்சம் சித்தி விளையாட்டாக செய்யணும். மந்திரம் பிழையாச்சுனாக்கா சாபம் வந்து சேரும். சரிங்களா? ஒரு மந்திரம் உருவேறலை, ஏன்னா 5 வருஷமாக சொல்கிறேன், 10 வருஷமாக சொல்கிறேன், அந்த மந்திரம் எனக்கு உருவேற மாட்டுது அப்படின்னாக்கா உங்களுக்கு தாயோட சாபங்கள் இருந்தாலும் அந்த மந்திர உரு ஏறாது.
உங்கள் குரு கிட்ட பார்த்து அதுக்குள்ள மந்திரங்கள் என்ன அப்படின்னு கேட்டு நீங்கள் அதை சரி செய்ய பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்காக தான் இதையும் சொல்கிறேன். நான் செய்கிறேன், எனக்கு அந்த மந்திர உரு ஏற மாட்டுது அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு தான் தாயோட சாபம் இருந்ததுன்னா அந்த மந்திர உரு ஏறாது. சரிங்களா? இதை மாதிரி மாந்திரீகம் கற்றுக்கிறவங்க தாய் தகப்பனை கைவிடாமல் அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று இதை செய்யுங்க. சரிங்களா? நல்லா இருப்பீங்க, வாழ்க்கையில் நல்லா உயர்வீங்க, அதில் எந்த ஐயமும் இல்லை. ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.